ஐயோ ஆத்தாடி, சாச்சு புட்டாளே.
அட, என்னத்துக்கு இப்ப சாஞ்சிட்டு கிடக்குறீங்க? நான் கூட தூண் மாதிரி இருப்பீங்கன்னா என்னமோ கிழவன் மாதிரி ஏதோ தேடிட்டு கிடக்குறீங்க.
யாரை கேட்டடி சொல்ல மாட்டேன்? எரும மாடு மாதிரி சாச்சு புட்டு தூணு மாதிரி இருப்பனா தூணு மாதிரி. இப்ப என்னத்தடி பறக்கத்துக்கு போற? நான் தான் போன் பார்த்துட்டு இருந்தேன்ல, நீ வரது கவனிக்கல. கொஞ்சம் ஒதுங்கி தான் போனா என்னவா?
என்ன என்ன சொன்னீங்க? எரும மாடா?
ஆமாடி, எரும மாடுன்னு தான் சொன்னான். மாசத்துல 30,000 மல்லி செலவு தின்ற இல்லையா? இப்ப நீ எரும மாடு இல்லாத எப்படி இருப்ப? என்னத்தடி தேடிட்டு போயிட்டு கிடக்குற?
அட, என்னங்க மாமா இப்படி புரியாத பேசிட்டு கிடக்குறீங்க? அதான் வரலட்சுமி நோன்பு வருது இல்ல, அதாங்க மாமா எங்கே தாலியை கழட்டி வச்சு போட்டேன், அதை தேடிட்டு போயிட்டு இருக்கிறேங்க மாமா.
என்னடி சொல்ற?
அது ஒண்ணு இல்லைங்க மாமா, தாலியை வந்து இப்போ செயின்ல கோத்துக்கிறதா ஃபேஷன் ஆக்கும் சரிங்களா? அந்த தாலி செயினை போட்டுன்னு போனாக்கா எவன் வீதியில பறிச்சுட்டு போவான்னு பயத்துல நான் அவுத்து வச்சுட்டேங்க மாமா. சரி, வரலட்சுமி நோம்புக்கு ஃபர்ஸ்ட் தாலி தானே முக்கியம், அதான் பூஜைக்கோசரம் தேடிட்டு கிடக்குங்க மாமா. கொஞ்சம் நீங்களும் வந்து என் கூட வந்து தேடுறீங்களா?
கட்டின புருஷனுக்கும் மரியாதை இல்ல, கட்டின தாலிக்கும் பொறுப்பு இல்ல. அப்ப எதுக்குடி இந்த வரலட்சுமி நோம்பு உனக்கு?
என்னங்க மாமா இப்படி சட்டுன்னு ஒரு வார்த்தை கேட்டுட்டீங்க? சொல்லுங்க. அப்படியே கை ரெண்டு கை ரப்பா வளையல் போட்டுக்கின்னு, அதுக்கப்புறம் ரெண்டு கை ரப்பா அப்படியே மெஹந்தி போட்டுக்கின்னு, அப்புறம் புது சேரீ எடுத்து கட்டிக்கின்னு, அப்புறம் தலைரப்பா பூ வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் விதவிதமாக பலகாரம் செஞ்சு வச்சுட்டு, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் கூப்பிட்டு, அதுக்கப்புறம் ஃபோட்டோ செல்ஃபி எடுத்து, அப்புறம் யூடியூப்ல, இன்ஸ்டாகிராமில், அதுக்கப்புறம் ஸ்டேட்டஸில் மொத்தம் அது லைக்ஸ் எல்லாம் வாங்கி போகிறதுக்கோசரம் தான் மாமோய். மாமா அது மட்டும் இல்லைங்க மாமா, இந்த பூஜையெல்லாம் செஞ்சா லட்சுமி வீட்டுக்கு வருமா, பணமடியா நம்மளுக்கு கொட்டுமா மாமா. அதுக்கோசரம் தான் இந்த வரலட்சுமி நோன்பு பண்றது தெரியுங்களா? அதுக்கப்புறம் மறந்துட்டேன் மாமா, மெகிந்தி வைக்கிறதுக்கு ஆள் வர சொல்லியிருக்கிறேன். அதுக்கப்புறம் சேரீ கட்டுறதுக்கும் ஆள் வர சொல்லுகிறேன். அதுக்கப்புறம் என்ன அழகுபடுத்துறதுக்கோசரம் பியூட்டி பார்லர்லேருந்து ஆள் வர சொல்லுகிறேன். அதுக்கெல்லாம் பணம் கொடுத்துருங்க சரிங்களா? சரி சரி, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, நான் போய் தாலியை தேடணும் சரிங்களா? சீக்கிரம் வாங்க, நீங்களும் தேடுவீங்களா?
இதெல்லாம் பார்த்தா பூஜை பண்ணி லட்சுமி வீட்டுக்கு வர மாதிரி தெரியல, வீட்டுல இருக்கிற பணமெல்லாம் வெளியில போற மாதிரி தான் எனக்கு தெரியுது.
உங்களுக்கு தெரியும் தெரியும், சீக்கிரம் டக்குன்னு வாங்க, நீங்களும் சேர்ந்து தேடுங்க.
அப்பெல்லாம் தீபாவளி பொங்கல் தான் வருஷத்துக்கு ஒரு பண்டிகைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப வரலட்சுமி நோம்பும் வருஷத்துக்கு ஒரு பண்டிகை மாதிரி பண்ணிட்டாங்க. தாலி கட்டினவனுக்கும் மரியாதை இல்ல, தாலிக்கும் மரியாதை இல்ல. அந்த தாலிக்கு எதுக்கு பூஜை போடுறான்னு தெரியல.
என்னங்க சத்தம்?
சும்மாமா பேசிக்கிட்டு இருக்கிற.